வணக்கம். இன்று துறவு அதிகாரத்தின் 9வது குறளை நாம் பார்க்கலாம். உலகில் நாம் அனைவரும் இயல்பான மனிதர்கள். நம் அனைவருக்குமே ஆசாபாசங்கள் இருக்கும். குடும்பம், உறவுகள், பொருட்கள் இத்தனை மேலும் நமக்கு தீராத ஆசை உண்டு. அதை இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது. இது ஒரு வகை வாழ்க்கை. இன்னொன்று என்னன்னாக்கா, எந்த பொருள் மேலேயுமே பற்று இல்லாமல் அடுத்து வாழறது, எதுவுமே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு வாழறது தான் துறவு. அதை தான் பற்றறு நிலை அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். உடனே நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கோம், ஓஹோ நீங்கள் எல்லாரும் துறவரம் பூணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் அவர் சொல்ல கிடையாது. அவர் என்ன சொல்கிறார், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான வாழ்வியல் முறைகளில் துறவு என்பதும் ஒன்று, அதுக்கு இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் சொல்கிறார். யாரையும் அவர் நீ துறவரம் மேற்கொண்டிரு, எல்லா பற்றையும் விட்டுவிடுன்னு சொல்லலை. ஏன்னா இயல்பான வாழ்க்கை என்பது பற்றுக்களோடு வாழ்வது தான். ஆனால் அந்த பற்றானது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்க வேண்டும். ஆசை சொல்கிறோம் இல்லையா, நம்மெல்லாம் ஆசைப்படலாம், ஆனால் பேராசை படக்கூடாது. அதுதான் தாத்பரியம், உண்மை அதுதான். துறவு நிலை என்பது சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எதுலேயுமே அந்த ஒரு ஆசை இருக்காது, அவர்கள் பற்றற்ற வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்பவர்கள் இது மாதிரியெல்லாம் இருங்க அப்படின்னு ஒரு வழியை காட்டுகிறார். அதுதான் உண்மையான துறவு நிலை என்பதை அவர் அவர்களுக்கு காட்டுகிறார். அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பு கிடையாது. அதைத்தான் இங்கே சொல்கிறேன். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். பற்றற்ற எந்த ஒரு பொருளின் மீதும் உறவின் மீதும் எந்த விதமான ஆசையுமே இல்லாமல் முற்றும் துறந்தவர்கள். அப்படி இருக்கக்கூடிய உண்மையான துறவிகளுக்கு பிறப்பு என்று அடுத்த நிலை கிடையாது. இந்த பிறவியோடு எல்லாம் சரி, அவர்கள் இறைவனின் திருவடியை அடைந்து விடுவார்கள். அதுதான் அது பிறப்பு அறுக்கும் அப்படிங்கிறது. மற்ற சரி, அது இல்லாமல் வாழ்பவர்களுக்கு என்ன நடக்கும்? நம்ம இந்த கேள்வியை கேட்போம்ல. சரி திருவள்ளுவனாரே, நீங்கள் எல்லாம் எழுதினீங்க, எல்லாத்தையும் எழுதிட்டு இயல்பான வாழ்க்கையை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கீங்க, மிக சிறப்பாக சொல்கிறீங்க. ஆனால் அது கூடவே இதையும் இல்லை வைக்கிறீங்க, ஏன் வச்சிங்க அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு சொல்கிறார், மற்ற நிலையாமை காணப்படும். என்ன நிலையாமை? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளும் உறவுகளும் நம்முடைய உணர்வுகளும் நிலையானவை கிடையாது. அதைத்தான் சொல்கிறார், நிலையாமை காணப்படும். நீங்கள் இப்படியெல்லாம் வாழ்கிறீர்கள், இது வாழ்க்கை தான், வாழ்வியல் முறைதான். ஆனால் அது என்ன? நிலையற்ற தன்மை உடையது. இதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். உணர முடியுமானா முடியாது. இயல்பு வாழ்க்கையில் இந்த நிலையாமை என்பது நமக்கு தெள்ளத் தெளிவாக தெரிந்தாலும் அவற்றின் மீதுள்ள பாசங்களையோ பந்தங்களையோ உறவு முறைகளையோ உணர்வுகளையோ நம்மளால் முழுவதுமாக அறுத்தெறிய முடியவே முடியாது. துறவிகளால் மட்டுமே முடியும். அதனைத்தான் இந்த துறவு அதிகாரத்தில் அவர் தெள்ளத் தெளிவாக கூறுகிறார். பற்றற்ற நிலையை உண்மையாக கடைபிடிப்பவர்கள் இறைவனின் திருவடியை அடைவார்கள். அவர்களுக்கு வேறு பிறவி கிடையாது. ஆனால் பற்றுக்களை நீங்காமல் வைத்து கொள்ளுபவர்களுக்கு நிலையாமை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு நிலையானது தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதுதான் இந்த குறளின் முழு பொருளாக கொள்ளப்படுகிறது. நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் மீண்டும் சந்திக்கலாம்.